அது வந்து முழுமையா நன்மைகளைத்தான் செய்யும் ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு வந்து கண்டச்சனியோடைய பாதிப்புங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும் அதோடைய நன்மைகள் தாக்கங்கள் நல்லா இருக்கும் உங்களுக்கு அதோடைய தாக்கம் வந்து நன்மையை கொடுக்குமா அப்படின்னா தான் கொடுக்கும் ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அவர் ஐந்து ஆறு குடையவர் ஓகேங்களா ஐந்தாம் அதிபதிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் அது இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி புதன் அப்புறம் சனியும் புதனும் வந்து நட்பு கிரகங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது ஆனால் சனியோடைய பார்வை வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவாக கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் போகும் ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சனி பயிற்சி வருது இல்லையா இந்த வந்தோன்னே மே மாதம் வரைக்கும் சரியான டென்ஷன் இருக்கும் மன உளைச்சல்கள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு படிப்படியாக அதோடைய தாக்கம் குறைந்து நன்மைகள் நடக்கும் சில பரிகாரங்களும் நான் சொல்கிறேன் அந்த விஷயங்களையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க பொதுவாகவே உங்களுக்கு ஆல்ரெடி சனி வந்து பார்வை வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து உங்களுடைய ராசியில் கன்னி ராசியில் வந்து ஆல்ரெடி இந்த ஒரு வருஷமாகவே ரொம்ப கஷ்டத்தை தான் அனுபவிச்சிட்டு இருப்பீங்க ஏன் அப்படின்னா அந்த ராகு கேது இருந்து இந்த கேது வந்து உங்களோட ராசியில் இருக்கறனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எதை தொட்டாலும் ஃபெயிலியரு மனசே ரொம்ப உடஞ்சி போய் தான் இருப்பீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்காது தொழிலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு ஆனால் கால கொடுமை என்ன அப்படின்னா சனியும் இப்ப சனியோடைய பார்வையும் இருக்கா அப்போ மே மாசம் வரைக்கும் வந்து இந்த மே வரைக்கும் கேது வந்து மாட்டார் உங்க ராசி விட்டு அப்போ மே மாசம் வரைக்கும் கண்டிப்பா கடுமையான தான் இப்ப வந்து பிப்ரவரினு வச்சுக்கோங்க மார்ச் ஏப்ரல் மே இந்த மூணு மாசம் வரைக்கும் வந்து உங்களுக்கு சரியான கஷ்டம் கஷ்டத்திலயும் கஷ்டம் அப்படிப்பட்ட கஷ்டத்தை பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த மாதிரி கஷ்டம் ஆனா அதை கையாண்டுதான் ஆகணும் கன்னி ராசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா மற்ற ராசியை காட்டிலும் பாசிட்டிவாகவே ஒரு எந்த ஒரு இருந்தாலும் ஈஸியாக கடந்து போகக்கூடிய தன்மை இருக்கும் அப்படியா வேறு இல்லை நம்ம நம்ம வந்து கண்டிப்பாக உழைச்சா நமக்கு சோறு அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிந்த நபர்களாக தான் இருப்பீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து யதார்த்தவாதி யதார்த்தவாதிகள் அப்படின்னாலும் சரி அப்டேட்டட் பர்சன்னாலும் சரி அது கன்னிராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் ஏன்னா கன்னிராசியில் தான் புதன் உச்சமாகறாரு புதன்கிறது வந்து யதார்த்தமான ஒரு கிரகம் ரியாலிட்டி அதாவது ரிய அதாவது கல நிலவரம் என்ன இது உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிந்து உணர்ந்து செயல்படக்கூடிய நபர்கள் தான் கண்ணீராசி அதனால உங்களுக்கே அதை பற்றி நல்லா தெரியும் சனியோடைய தாக்கம் என்னன்னா சோம்பேறு தனத்தை உண்டு பண்ணுவாரு மன உளைச்சலை உண்டு பண்ணுவாரு தொட்டை எல்லாத்தையுமே தாமதப்படுத்துவார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணத்தான் செய்வாரு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் க சனியோடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கடுமையான முயற்சி பண்ணணும் ஓ எந்த ஒரு கிரகமுமே நல்லா இறுக்கி பிடிச்சிதான் இருக்கும் அதுலேருந்து நீங்கள் விலகி அப்படியே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவே பிளஸ்ஸிங் பண்ணிவிட்டு போயிடுங்க இவன் ரொம்ப முயற்சி பண்ணுறான்ப்பா இவனை வந்து நம்ம அடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே என்ன செஞ்சிருவார் சனியே சரி பொழைச்சி போ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவார் அந்த லெவலில் நீங்கள் முயற்சி பண்ணணும் முயற்சினா முயற்சி கடுமையான முயற்சி பண்ணணும் ஆனால் சனிக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா ஏழாம் இடம் திக் நான் சொன்னேன் இல்லையா அப்போது அவர் சனி ஏழாம் இடத்துலேருந்து எங்கே வர உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க சகலவிதமான சௌபாகியத்தையும் கொடுக்கக்கூடிய சனி தான் உங்களுக்கு வரப்போகிறாரு அதே மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குறாருங்க சனி வந்து ஏழுல இருந்துட்டு நாலாமையும் எடுத்து நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ சகலவிதமான சௌபாக்கியங்களும் உண்டு சில சொத்துக்களும் வாங்கி சேர்க்கக்கூடிய காலகட்டம் இந்த சனியோடைய தன்மையில் எது ஒரு விஷயம் நடக்குதோ அது வாழ்நாள் ஃபுல்லாக நம்மளை விட்டு போகாது அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி கெட்ட இன்சிடெண்ட்டாக இருந்தாலும் நம்ம சாகிற வரைக்கும் அந்த விஷயத்த மறக்கவே முடியாது நல்ல விஷயமா இருந்தாலும் அது நம்ம சாகிற வரைக்கும் நம்மளை விட்டு போகவே போகாது அதனால் ஏழு ஏழாம் இடத்துல சனி வந்திருக்கும் போது கல்யாணம் பண்ணிடுங்க கண்டிப்பாக பிரிஞ்சே போக முடியாது எவ்வளோ இருந்தாலும் சரி அது ப சகிச்சிக்கிட்டு உங்க கூடயே வாழ்வாங்க அந்த மாதிரி அமைப்பை கொடுத்துரும் சனி ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறது நல்ல பார்ட்னர்ஷிப் சிப்பை அமைச்சு கொடுக்கும் அந்த பார்ட்னர் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பார்ட்னராக இருப்பாங்க பொதுவாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் பாதகமாக இருக்குது ஆனால் சனி அங்கே வந்து உட்காந்துருக்க இந்த ரெண்டு வருஷ காலகட்டத்தில் நல்ல பார்ட்னரு நல்ல மேரேஜு இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஷூராக நடக்கும் ஆனால் அதுக்குண்டான முயற்சிகளை பண்ணுங்கள் தாமதப்பட்டாலும் உங்களுக்கு நல்லது தான் கிடைக்கும் அதாவது பிசினஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போது புதுசாக பார்ட்னரு நல்ல இன்கம் இதெல்லாமே கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு சகலவிதமான சௌபாக்கியங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இருந்ததுக்கு ஒரு நல்ல பலன்கள் இப்ப கிடைக்கும் ஆனால் சனி வந்து உங்களுக்கு நட்பு கிரகம்ங்கிறதுனால தீமைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் நன்மைகள் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும் ஏன்னா அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் போடுவீங்க அதாவது புதன்கிழமை வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி அவரை வழிபாடு பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது தொழில் ரீதியாக நீங்கள் நல்ல டெவலப்மெண்ட்டு அப்படின்னா இப்போ வந்து கரிய மாணிக்க பெருமாள் நீலமேக பெருமாள் இந்த பெருமாளை வந்து வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப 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 நல்லது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அஞ்சு குடைவர் யார் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அஞ்சு குடைவர் சனி அப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கணும் திடீர்னு நல்ல மேரேஜ் ஆகணும் அப்படின்னா ஸோ ஒரு சிலருக்கு லவ் மேரேஜெல்லாம் ஆகுங்க அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே மாதிரி பெருமாள் நீலமேக பெருமாள் கரியமாணிக்க பெருமாள் இந்த ரெண்டு பெருமாளையுமே பிடிச்சி வச்சுக்குங்க யாருக்காவது சனி தசை நடக்குதுன்னா சொல்லுங்க அதாவது நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வரப்போகுது ஏன்னா ஐந்து கூட தான் ஏழில் வந்து உங்களுக்கு உட்கார்றாரு அப்போது சனி தசை நடக்குது அப்படின்னா இது சூப்பரான காலகட்டம் சனியோடைய பறவை உங்கள் ராசிக்கு வரது நல்ல விஷயம் தான் ஆனால் உங்க ராசி அமைப்பு படி எல்லாமே தாங்க நல்ல பொருளாதார வளர்ச்சி உறுதியாக உண்டு புதுசாக வந்து தொழில் உண்டான அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஒரு சிலருக்கு வந்து ப்ரொமோஷன்ஸு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இது சூப்பருங்க ஏழாம் இடத்துல திக் பலத்தில் வந்து உட்காந்துருக்கு அரசாங்கம் யாரெல்லாம் கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு மிகப்பெரிய லெவலில் யோகமும் காத்துக்கிட்டு இருக்கு அரசியல்வாதிகளுக்கு சொல்ல வேண்டாம் கன்னிராசில யாராவது அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள் அவங்கெல்லாம் மிகப்பெரிய இந்த வருஷத்தில் வந்து ஒரு பெரிய பதவியில் போய் உட்காருவீங்க சனி அப்படின்னா தான் பொதுமக்களுங்க இந்த சனியும் சந்திரனும் செய்கிறது வந்து புணர்ப்பு தோஷத்தை உண்டு பண்ணுதான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் யாருக்கெல்லாம் புணர்ப்பு தோஷம் இருக்கோ அவங்க தான் மிகப்பெரிய லெவலில் சா சாதிச்சுருக்காங்க சனி சந்திரங்கும்போது தான் வந்து எம்ஜிஆரே வந்து அரசியலில் பெரிய லெவலில் ஜெயிச்சார் அப்படிலாம் அப்படி தான் இருக்குது அப்படி தான் இருந்திருக்கு கோச்சார ரீதியாக அந்த டைமில் வரும்போது சினிமா நடிகர் ஒரு அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆவார கேள்விப்பட்டிருக்கீங்களா இது எல்லாமே சனியோடைய கொடுத்தது தான் ஆனால் அவர் என்னென்னா க கொஞ்ச நெஞ்சம் இல்லை நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்தார் அது மாதிரி கஷ்டப்படவும் நீங்கள் தயாராக இருக்கணும் எந்த ஒரு விஷயமுமே ஈஸ் கிடைக்காது ராசிக்காரங்க அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க தான் ஸோ அதனால பெரிய லெவலில் உங்களுக்கு ப்ராப்ளம்லாம் இருக்காது அரசியல்வாதிகள்னா மிகப்பெரிய லெவலில் யோகத்தை அடைய போட ஐயோ அரசியல்வாதிங்க அப்படின்னா நல்ல மிகப்பெரிய லெவலில் யோகத்தை அடைய போகக்கூடிய நபராக தான் நீங்க இருக்க போறீங்க பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் கட்சி தலைமையிடமே உங்களை சூஸ் பண்ணி பெரிய லெவலில் நிற்க வைக்கும் நீங்கள் கவலையப்படாதீங்க நிறைய பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க பொதுமக்களோட ஆதரவும் கிடைக்கும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் யோகம்ங்க ஒன்பதாம் இடத்தை பார்க்குது சனி கலைத்துறை அப்படின்னாலே நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது ஒரு பெரிய லெவலில் பாராட்டு விருதுகள் உயரிய விருதுகள் இது எல்லாமே கிடைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ச கண்ட சனி அப்படிங்கிறது வந்து நல்ல யோகமாக தான் உங்களுக்கு அமையப்போகுது ஏன்னா உங்க ராசிக்கு அவர் அஞ்சு குடையவராக இருக்கார் அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது மிகப்பெரிய யோகம் தெய்வ அனுகூலமும் தெய்வ பலமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலான பலன்களை கொடுக்கும் மிகப்பெரிய லெவலில் யோகத்தையும் கொடுக்கும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க நாலாம் இடத்தை சனி பார்க்கும்போது சொத்து சேர்க்கை உண்டு பண்ணாலும் வந்து பொ பொதுவாகவே ஏன் நன்மையான கிரகங்கள் இயற்கை சுபர் இயற்கை அசுபர்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக சுப கிரகங்கள் எல்லாமே வந்து உயிரை எடுக்காது அசுப கிரகங்கள்லாம் வந்து உயிருக்கு அந்த சின்ன கண்டத்தை கொடுத்துரும் அதுக்காக தான் அந்த அசுப கிரகம் பிரித்து வச்சிருக்காங்க இந்த சனி செவ்வாய் ராகுதெல்லாம் அசுப கிரகம் பிரித்து வச்சிருக்காங்க ஏன் அப்படின்னா பொருளாதாரத்தை அதை நல்லா உயர்த்தி கொடுக்கும் அதே நேரத்தில் வேற எதையாவது பண்ணி விட்டுரும் அதுக்காகத்தான் வந்து சனியோட இதை வந்து நம்ம பயப்படுறோம் சனி வந்து நாலாம் இடத்தை பார்க்குது வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க நீங்கள் கரெக்டாக தான் போவீங்க ஆனால் உங்களுடைய நேரம் உங்களுடைய கிரகம் என்ன ஆகும் அப்படின்னா யாராவது எதுத்த மாதிரி தண்ணி போட்டு வந்துட்டு பிரச்சனை பண்ணுவாங்க அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க ரொம்ப சேஃபாக போங்க கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க அந்த கடுமையான காலகட்டங்கள் இப்போ நடந்துகிட்ருக்கு அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க சனி தேசம் நடக்கிறவங்க கூடுதல் கவனம் முடிஞ்ச அளவுக்கு பஸ்ஸில் போயிட்டு வாங்க வ எப்பவுமே கவனமாக இருங்க அதாவது நடந்து போனால் கூட கவனமாக இருங்க சனி தேசம் நடக்கிறவங்க காளி வழி காலி வழிபாடு பண்ணுங்கள் ஆன்சே வழிபாடு பண்ணுங்கள் தெய்வ பலத்தை நீங்கள் பண்ணும்போது தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகும் அதே மாதிரி வீடு வா வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு புதுசாக வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வீடு கட்டக்கூடிய யோகம் சில பேருக்கு ஆல்ரெடி வீடு கட்டின பழைய வீட்டை வாங்கி ரெனோவேஷன் பண்ணி அதில் புதுசாக குடியேறது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சூப்பராக கிடைக்கும் வீடு வாங்குறதுக்கு என்கிட்ட காசே இல்லை அப்படின்னா கொஞ்சம் சேவிங்ஸ் இருந்தாலும் கடன் ஈஸியாக கிடைக்கும் ஏன்னா ஆறுக்கூடிய சனி தான் உங்களுக்கு கடனுக்கு அதிபதியே உங்கள் ராசிக்கு தான் அவர் நாலாம் மீட்டை பார்க்கறதுனால ஒரு கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய அமைப்பும் யோகமும் உங்களுக்கு ஒரு லோன் எடுத்து வீடு வாங்கக்கூடிய அமைப்பு யோகம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஞாபகத்திறன் போயிடும் படிப்பில் ஆர்வமே இருக்காது ப எப்படா இந்த காலேஜை முடிச்சுட்டு வருவோம் எப்படா ஸ்கூலை முடிச்சுட்டு வருவோங்கிற எண்ணங்கள் ஏற்படும் புக்கை திறந்தால் இன்ஸ்டா பார்க்கலாமான்னு தோணும் இன்ஸ்டா தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ரீல்ஸாக தள்ளிக்கிட்டு இருப்பிங்க இது எல்லாமே ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க ராசி எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும் சரி புத்திசாலியாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் தான் நமக்கு சோறு அப்படிங்கக்கூடிய தன்மையில் நீங்கள் இருந்துக்கணும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிக்கணும் இல்லை அப்படின்னா நீங்கள் கரை சேர முடியாது நீங்கள் நினச்ச இலக்கை அடைய முடியாது அதனால் கண்டிப்பாக படிக்கணும் நல்லா தெய்வ வழிபாடு பண்ணிட்டு படிங்க அதுக்கு உண்டான ப்ராக்டிஸ் எடுத்துக்கங்க இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவு இந்த சனியோடைய தாக்கத்திலேருந்து உங்களையே இது பண்ணும் பொதுவாக சனி வந்து சந்திரனை பார்க்கறாரு உங்கள் ராசியை பார்க்கறாரு இல்லையா இந்த கிரக சேர்க்கைக்கு பேர் என்ன அப்படின்னா புணர்ப்பு தோஷம் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கு இந்த புணர்ப்பு தோஷம்னால் என்னன்னா எல்லாத்தையுமே தாமதப்படுத்தி விடுறது அப்போ நீங்கள் அதில் வந்து என்னன்னா அந்த தன்மை வந்து என்னென்னா குறைக்கணும் அப்படின்னா அன்னதானம் பண்ணுங்க இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் புணர்ப்பு தோஷங்க இந்த புணர்ப்பு தோஷத்துக்கு என்ன வலி அப்படின்னா அன்னதானம் தான் மிக சிறந்த வழிங்க அன்னதானம்னா உங்களுடைய அதாவது நட்சத்திரம் வருது இல்லையா மாசத்துல ஒரு நாள் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்குங்க அண்டா குண்டாவா சோறை எடுத்துட்டு போய் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு பேர்லாம் அன்னதானம் இல்லை பசி அறிந்த ஒரு பசி உள்ளவர்களுக்கு அதை அறிந்து ஒருத்தருக்காவது தானம் கொடுப்பது சாப்பாடு இங்கே பாருங்க உங்கள் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பக்கத்தில் வா மச்சான் சோறு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டிட்டு போகிறதுக்கு பேர் அன்னதானம் கிடையாது நிறைய பேர் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்கீங்க அன்னதானம்னால் என்னென்னா உண்மையாலுமே ஆதரவற்றவர்கள் ரோட் சைடில் இருக்கிறாங்க உங்களால நிறைய செலவு பண்ண முடியாத காசு இல்லை அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு இட்லி ஆகுது ரெண்டு இட்லி ஆகுது இல்ல ஒரு பிரியாணி அவங்க என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுத்துருங்க ஆனா அவங்களுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது அவங்களுக்கு தெரியாது எந்த வகையிலயும் ஃப்ரெண்டாவோ ஆகோ எந்த விதத்துலையும் இருக்கக்கூடாது பார்த்துக்கங்க ஏன்னா அன்னதானம்னா இதுதான் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது கோவிலில் கொண்டே கொடுக்குறாங்க அது நல்லது தான் நான் இல்லைன்னு சொல்ல கொடுத்துட்டு அன்னதானம்ங்கிறாங்க அதாவது உண்மையாலுமே நீங்கள் கொடுக்கக்கூடிய சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடணுங்க அப்படி இருந்தால் தான் அது உங்களுக்கு தானத்தில் சேரும் அந்த சாப்பாடை கொண்டு எங்கேயாவது கொட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தோஷமாக தான் மாறும் இதை நான் சொல்லிடுறேன் கோவிலில் தான் மடப்பள்ளியில் கொண்டு இது பண்ணுறீங்க இந்த கோவிலில் கொடுக்குறது அதெல்லாமே நன்மை தானே இல்லைன்னு சொல்லலை அதனால் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க ஆனால் அந்த சா சாப்பாடை ஒருத்தர் கூட வேஸ்ட்டு பண்ணவே கூடாது இந்த இலை போட்டு பண்ணுறாங்களா அந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா மாசத்தில் ஒரு நாள் உங்களோட நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் கொண்டு போய் சாப்பாட்டை என்ன செய்யுங்க அப்படின்னா ஒருத்தருக்காவது யாருன்னே தெரியாதவர்களுக்கு பசி உள்ளவர்களுக்கு வாங்கி கொடுங்க நல்ல சாப்பாடாக வாங்கி கொடுங்க திருப்தியாக மேக்ஸிமம் நூறுரூவா இருக்குமாங்க அன்னைக்கு அந்த நூறுரூவா செலவு பண்ணிடுங்க அது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த தோஷம் வந்து வேலை செய்யாது நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சக்ஸஸாக மாறும் அதே மாதிரி ஐந்து குடைவர் ஏழில் போய் உட்கார்ந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாற்றம் ஒரு சிலருக்கு நடக்கும் ஒரு சிலருக்கு சக்சஸ் ஆகுங்க ரெண்டுமே நடக்குங்க சனி திசையோ சனி புத்தியோ அல்லது சனி திசையில் புதன் புத்தியோ இந்த மாதிரி ஏதாவது நடக்குது அப்படின்னா துரோகம் நடக்கும் இல்லை இந்த மாதிரி வெறும் சனி திசை தான் நடக்குது அப்படின்னா திருமண பிராப்தத்தை ஒரு சிலருக்கு கொடுத்துரும் திருமணம் கைகூடும் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்க அது திருமணத்தில் போய் முடியும் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறனால பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் மூலியமாகவே நடக்கும் திருமணம் ஏழு அதாவது ஏழாம் இடத்துல வந்திருக்குது அதனால் வந்து நான் வந்து மேரேஜ் பண்ணலாமா கண்டச்சனியில் பண்ணலாமான்னா நான் அதுக்கு தான் பதில் சொல்லியாச்சு சனி ஒரு இடத்துல வந்து திக் பெறும்போது என்ன விஷயம் உங்களுக்கு கிடைக்குதோ அது வாழ்க்கை நீங்க வாழ்நாள் அது உங்களோட தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க திருமணம் தாராளமாக பண்ணலாம் இது வந்து உங்களுடைய ராசி அமைப்புப்படி உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஏ குருபலம் இது எல்லாமே பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க ஆனால் சனியோடைய தன்மை பொறுத்த வரைக்கும் திருமணம் பண்ணலாம் காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு வந்து சந்தான பிராப்தம் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் நல்ல ஐஸ்வர்யம் அஷ்ட ஐஸ்வர்ய பிராப்தம் பெறணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மற்ற காலகட்டத்தில் காட்டிலும் சனிக்கிழமை சனிக்கிழமை குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் கோவிலுக்கு போக முடியலேனா கூட வீட்டில் சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமையும் குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக பண்ணிடுங்க ஏழாம் இடம்ங்கிறதுனால க திருமணம் ஆனவர்கள் வந்து கணவன் மனைவிடையே சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது தான் அமைதியாக போகணும் அனுசரித்து போகணும் பொதுவாகவே கன்னி ராசிக்கு மேரேஜ் லைஃப்புங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் நான் சொல்லவே மாட்டேன் ஏழாம் இடம் பாதகமாக வரதனால ஆஃப் கன்னிராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையில் தங்களுக்கு தகுந்த மாதிரி பார்ட்னர்ஸ் கிடைக்க மாட்டாங்க தங்களை புரிஞ்ச மாதிரி பார்ட்னர்ஸ் கிடைக்க மாட்டாங்க இது வந்து என்ன ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சக்ஸஸ் ஆகும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபெயிலியர் ஆயிரும் இது எல்லாமே வந்து கன்னிராசிக்கு நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது ஏழாம் இடம் பாதகம்னால ஆனால் இந்த காலகட்டத்தில் அமைதியாக போங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையும் தொலைச்சிடக்கூடாது கன்னிராசிக்கு பிஸ்னஸ் ரொம்ப நல்லா வருங்க அதே மாதிரி சொத்து சேர்க்கை நல்லா இருக்குங்க ஆனால் லைஃப் பார்ட்னர் வந்து அமைய மாட்டாங்க நல்ல லைஃப் பார்ட்னர் அமைஞ்சவங்களுக்கு இது ரெண்டும் இருக்காது இது உண்மையாக அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது பொதுவாகவே இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வந்து கண்டச்சனியாக இருக்கிறது வந்து நிறைய நன்மைகள் தான் செய்யும் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் உங்களுக்கு தாக்கங்களையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தாது நன்மைகள் வந்து அதிகமாகவும் தீமைகள் வந்து குறைவாகவும் நடக்கும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ற நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்